வணக்கம், இது உங்கள் black sea. கொக்கு என்னவோ மீனுக்கா காத்துட்டு தாங்க இருந்துச்சு. ஆனா மீனு தான் கழுவுற மீன்ல நழுவுற மீனா ஓடி போயிடுச்சு. கொக்கு யாரு மீன் யாருன்னு தானே கேக்குறீங்க. கொக்க சொன்னா மீனை கண்டுபிடிச்சிருவீங்க. கொக்கு seeman, அப்ப மீனு ஆமா நடிகர் விஜய். அவர் வந்து பெரியாருடைய பிறந்த நாள் அன்னைக்கு பெரியாருடைய திடலுக்கே போய் மரியாதை செலுத்திட்டு வர்றாரு. ஏற்கனவே உன் கூட எல்லாம் நான் கூட்டணி வச்சுக்க விரும்பல அப்படின்னு மூஞ்சில அடிச்சாப்புல சொன்னதுக்கு அப்புறமும் இவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் நப்பாசு இருந்திருக்கும், இன்னும் எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தானே வந்து சேர்ந்துருவாருன்னு. ஆனா அவர் பெரியார் திடலுக்கு போய் மரியாதை செலுத்தினோடனே சுத்தமா அவருக்கு பெரியாரை பிடிக்காதா, அதனால காண்டாயிட்டு மூணு நாளா வந்து குய்யோ முய்யோன்னு போற இடத்துல எல்லாம் போய் கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு மூணு விஷயத்த மட்டும் நம்ம எடுத்து வச்சு பேசலாம். வீடியோ லென்த்தா கூட போலாம், ஏன்னா முக்கியமா பேச போற ஒரு டாபிக் வந்து யாருமே இது வரைக்கும் தொடாதது. பெரியாரிஸ்டே நிறைய பேசியிருக்க மாட்டாங்க, அதை பத்தி நம்ம பேச போறோம். டூ எக்ஸ்ல வச்சு கூட பாருங்க, ஆனா முழுசா பாருங்க வீடியோவை. இப்ப நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து கொஞ்ச நாளாவே, ரொம்ப கொஞ்ச நாளாதான் ஒரு கேள்வியை சீமான்ட்ட கேட்கணும்னு இருக்கு, ஒரு டவுட் இருக்குங்க.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
வேற ஒண்ணும் இல்ல, அவருடைய பையன் மூத்த பையனை காமிச்சு இந்த வரப்போற எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருக்க வாய்ப்பு இல்ல, அதுக்கு அடுத்த எலெக்ஷன் தான் நினைக்கிறேன், என் பையனுக்கு நான் சீட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வாரிசு அரசியலை வந்து நான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஓங்கி மேடையில dmk எதிர்த்து எதிர்த்து குதிச்சு குதிச்சு கேள்வி கேட்கிறாரு. ஒரு முறை இவருடைய மச்சானுக்கு சீட்டு கொடுத்திருந்தப்ப ரூட்ஸ் தமிழ்ல இருந்து கரிகாலன் போய் கேட்டிருந்தாரு, எங்க நான் உங்க வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்க, ஆனா உங்க மச்சானுக்கு எப்படி சீட்டு கொடுக்குறாங்கன்னு, நீ என்ன பைத்தியக்காரனா, என் மச்சான் எப்படா எனக்கு வாரிசு ஆவான், என் பையன் தானே எனக்கு வாரிசு ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அறிவாளியான ஒரு பதில சொல்லியிருந்தாருல. இப்ப அவரோட பையனுக்கு நான் சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது வாரிசு அரசியல வராதா அப்படிங்கிற டவுட். ரெண்டாவது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி நான் சீமான்ட்ட கேட்கணும்னு நினைச்சது. இப்ப பல நாளா வந்து அதான் யோசிச்சுட்டே இருக்கிறேன். அதாவது அவருடைய பையனை நான் நிப்பாட்டுவேன்னு சொல்லி சொல்றாருல, அவங்க யாரும் இல்ல, கயல்விழியோடைய சகோதரியோட பையன், அவங்களோட அக்காவோட பையன் நினைக்கிறேன். அவங்க அக்காவுக்கும் அவருடைய கணவருக்கும் வந்து கான்ஃபிளிக்ஸ் இருக்கனால அந்த பையனை வந்து இவங்க எடுத்துட்டு வந்து வளர்க்கிறதா ஒரு செய்தி. இப்போ ஆஹ் ரொம்ப நாளாவே இவங்க வந்து சொல்லிட்டு இருந்தது என்ன அப்படின்னா, தமிழ் சமூகம் அப்படிங்கிறது வந்து தாய் வழி சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. அப்ப கயல்விழி வந்து தெலுங்கர் தானடா, நீங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்தேறின்னு சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு கேட்ட உடனே இந்த இவ்ளோ அளவுக்கு புக்கெல்லாம் அடுக்கி வச்சு பெரிய அறிவாளி மாதிரி ஒரு தற்கூரி பேசிட்டு இருப்பான்ல வீடியோஸ்ல எல்லாம், அவன் என்ன சொன்னான்னு வச்சுக்கோங்க, அவன் முதற்கொண்டு என்ன சொன்னாங்க வச்சுக்கோங்க, ஆஹ் தமிழ் சமூகம் அப்படிங்கிறது தந்தை வழி சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கயல்விழியோடைய தந்தையார் வந்து தமிழர், அதனால வந்து கயல்விழி அண்ணியும் வந்து தமிழர் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணாங்க. இப்போ கயல்விழியோடைய அக்கா வந்து தமிழரா இருக்கலாம், ஆனா இவங்களுடைய கூற்றுப்படியே சாதியை வச்சுதான் இவங்க தெலுங்கரா வந்தேரியான்னு முடிவு பண்றாங்க அப்படின்னா அவங்க திருமணம் செய்திருக்கிற வந்து தெலுங்கர். அப்போ ஒரு தெலுங்கர் வந்து ஒரு ஆண், தந்தை வழி சமூகத்தின்படி அவருடைய பையனான இந்த பையனும் தெலுங்கர் தானே, நீ எப்படி ஒரு தெலுங்கனுக்கு சீட்டு கொடுப்ப? சரிங்க, நாங்க வந்து ஆளாதான் கூடாதுன்னு சொன்னோம், இது சும்மா வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு அப்படின்னு நீ சொன்னா கூட எனக்கு என்னன்னா, ஒருவேளை உனக்கு அப்புறம் சிஎம்மா உன் பையன் வந்தா நீயே வரமாட்டாங்கிறது வேற விஷயம். ஒருவேளை வந்தா அது வாரிசு அரசியல வராதா? நீ இல்ல எதை வச்சு உன் பையனுக்கு சீட்டு கொடுக்குற? ஏன்னா உன்னோட தம்பிங்க தொம்பிங்க எல்லாம் இருக்காங்களா, எல்லாரும் வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கொத்தடிமை தானே நீங்க, கொத்தடிமை தானே அப்படின்னு சொல்லிட்டு பிசிகாக்கும் இல்லைன்னா dmk க்கும் சப்போர்ட் பண்ற சப்போர்ட்டர்ஸ்ல சொல்றாங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, கொத்தடிமைக்கு கூட ஏதோ ஒரு நாள்ல உணர்ச்சியோ கிளர்ச்சியோ வந்துருச்சு அப்படின்னா அவன் வந்து விழித்தெழுந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவான். ஆனா இந்த அஞ்சறிவு தற்கூரிங்க இருக்காங்கல்ல, என்னைக்குமே நீங்க கிரீஸ் டப்பா தான்டா, என்னைக்குமே நீங்க கிரீஸ் டப்பா தான். சரி, நம்ம இப்போ வந்து கண்டென்ட்டுக்குள்ள போலாம். ஒண்ணும் இல்ல, இந்த விஜய் திடலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து மூணு நாளா காது அறுத்து விட்ட ஒரு விலங்க சொல்லுவாங்கல்ல, அந்த விலங்கையே உதாரணத்துக்கு இந்த ஆள் எடுத்து வச்சு பேசியிருக்காரு. கேட்டுட்டு வந்துரு.
பேசுவியா? பேச மாட்ட. ஏன்? உனக்கு ஒரு பன்னி இருக்கு, திராவிட பன்னி, திமுகன்னு ஒரு பன்னின்னு வச்சுக்கோங்க. அந்த பன்னியில இந்த உண்ணி நல்லா கடிக்கும். பன்னியை போட்டு தள்ளிட்டா உன்னிக்கு வேலையில இறங்கி போயிடும். That's all.
அதாவது dmk வந்து ஒரு பன்னியாமா, இவர் வந்து ஒரு உண்ணியாமா. சரிப்பா சரி, பன்னி மேலேயே உண்ணி வருது, ஏன் நாய் மேல கூட உண்ணி வருது, ஏன் செத்த பணத்துக்கு மேல கூட உண்ணி வரும்? நீ செத்த பணத்தை வச்சுதான் அரசியல் பண்ற, நீ வேணா உண்ணியா இருந்துக்கோ. ஆனா இதுல எது தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தா பன்னியா இல்ல உண்ணியா? ஐயோ கெட்ட வார்த்தை பேசலங்க, பன்னியா இல்ல உண்ணியா? ரெண்டாவது வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு அப்படின்னு திருமா அண்ணா வந்து ஒரு ஜாடமாடியா சாடி இருக்கிறாரு. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காகலாம் நாங்க யாருக்கிட்டையும் கூட்டணி வைக்க மாட்டோம், நாங்க வந்து தனித்து நின்னு போட்டியிட்டு தோத்தா கூட பரவாயில்ல அப்படின்னு இருக்கான்.
நிலத்துல ரெண்டு சீட்டு மூணு சீட்டு நோட்டுக்கு மண்டிட்டு வாழ்வதை விட தனிச்சு நின்று போராடி தோற்று கூட போவோம்டா, பிரச்சனை இல்லடா.
நீ தோத்து போ, இல்லாட்டினா தொங்கி போலாம் சொல்ல மாட்டேன், ஸ்விங்ல தொங்கு, என்ஜாய் பண்ணு. ஏன்னா ஜெயிக்கணும், ஒரு தொகுதியாவது நம்ம வந்து வென்றெடுத்தாதான் நம்மளுடைய மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவன் வேணா கூட்டணி வைப்பாங்க. ஆனா உனக்குதான் அந்த தேவையே இல்லையே. எந்த எலெக்ஷன் இடைத்தேர்தல் வந்தா கூட யாரையாவது ஏமாத்தி காசை கலெக்ட் பண்ணி ஃபண்டை ஃபாரின்ல இருந்து வாங்கி திரள்நிதி போட்டு காரை வாங்க வேண்டியது, சொத்து வாங்க வேண்டியது, வீடு வாங்க வேண்டியது, சுபபோகமா வாழ வேண்டியது, டங்காஸ் பண்ண வேண்டியது, ரேடிஷன் ப்ளூல போயிட்டு நேரத்தை செலவிட வேண்டியது. உனக்கெல்லாம் வின் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? அதனால நீ தனித்தே நில்லு, தனித்தே நில்லு. இந்த மூணாவது கண்டென்ட் தான் பெரிய கண்டென்ட். நிறைய பேர் பேசாத விஷயத்தையுமே நம்ம லைட்டா இந்த இன்னைக்கு பேசலாம்னு இருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு நாளைக்கு வந்து ஒரு பெரிய வீடியோவாவே போடலாம். பட் இதையுமே நீங்க வந்து முழுசா பாருங்க, டூ எக்ஸ்ல வச்சாவது பாருங்க. ஒன்னும் இல்ல, விஜய் வந்து பெரியாருக்கு போய் ஆஹ் பெரியார் திடலுக்கு போய் மாலை போட்டுட்டு வந்ததை இவருக்கு என்ன பேசுறாரு அப்படின்னா, நீ என்ன பெரியாருக்கு மட்டும்தான் மாலை போடுவியா, அவர் மட்டும்தான் தலைவரா, ஆஹ் மத்த தலைவர்களுக்கு இவங்களுக்கு போடு அவங்களுக்கு போடுன்னு ஒரு லிஸ்டே ஒண்ணு பெருசா இருக்குது. அதாவது நீ யாருடா அதெல்லாம் சொல்றதுக்கு? உன்னோட கட்சிக்குள்ள காளியம்மாளுக்குன்னா அப்படியே அப்படின்னு சொல்லி கத்த தெரியுதுல்ல, ஆஹ் உன் கட்சியில எவனா தலையிட்டனா பேச தெரியல, அப்புறம் நீ வந்துட்டு இவங்களதான் வந்துட்டு நீ வந்து துணை முதல்வரா போடணும் அப்படிங்கிறது, அப்புறம் வந்து நீ என்ன அந்த தலைவருக்கு மட்டும்தான் மாலை போடுவியா, இதுக்கெல்லாம் போடணும்னு சொல்றது, நீ என்ன தமிழ்நாட்டோடைய அத்தாரிட்டியா இல்ல தமிழர்களுடைய அத்தாரிட்டியா? யாரா நீ முதல்ல, யாரு நீ? ஆஹ் அதுல முக்கியமா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தலைவர்களே இல்லையானா, வேற தலைவர்களே இல்லையா, பெண் உரிமைக்காக போராடலையா, ஆஹ் சாதிக்காக போராடலையா, படிப்புக்காக போராடலையா அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட கொடுத்துட்டு அதுல பெரியாரும் ஒருத்தர் போராடினாருன்னு நீ சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றான். நீ யார் அதை சொல்றது? நீ யார் அதை சொல்றதுக்கு? நீ என்ன எங்களுக்கு என்ன அத்தாரிட்டி வாங்கி வச்சிருக்க தமிழ்நாட்டுல? நாங்க யாரை கொண்டாடணும் கொண்டாடக்கூடாது, யாரை பத்தி பேசணும் பேசக்கூடாது. உனக்கு ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்குன்னா அது உன் கூட வச்சுக்கோ. அது வந்துட்டு ஊர்ல இருக்கவங்க நீ சொல்றத அந்த தமிழ்நாட்டுல கேட்க, நீ என்ன தமிழ்நாட்டுக்கு அத்தாரிட்டியா? அதாவது இவர் வந்து நான் தமிழ் தேசியத்தை பத்தி சொல்லிட்டேன், நீங்க திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கிறான். நீ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டு ஒரு எப்ப பார்த்தாலும் என்னோட தாத்தா rettamalai srinivasan, என்னோட ஐயா பான் அயோத்திதாச பண்டிதர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் போய் கேளுடா. வாட்ஸ்அப்ல மட்டும் படிச்சுட்டு இருக்க கூடாது, யாராவது அனுப்பிட்டு இருக்கிறத புக்கை தேடி படிச்சு பாரு, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு. அவங்களோட கொள்கையை அவங்களே ஒரு இடத்த கூட நாங்க தமிழர்கள் அடையாளப்படுத்திக்கல, திராவிடர்கள் அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. அவங்ககிட்ட போய் கேளு திராவிடனா என்னன்ட்டு. அவங்க எழுதி வச்சது ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து படிச்சு பாரு திராவிடர்கள்னா என்னன்னு. ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வந்து ஜெயிக்க துப்பு இல்ல, டெபாசிட் வாங்குறதுக்கு அருகதை இல்ல. வந்துட்டாரு, நாங்க என்ன செய்யணும், நாங்க என்ன பேசணும், என்ன பேசக்கூடாதுன்னு இவர் சொல்லுவாரு, நாங்க கேட்கணும், அதை நாங்க ஏற்கிறோம், அந்த மாதிரி இருக்கும். நீ யார் ஏற்க, நீ யார் மறுக்க? உன்னையே மக்கள் எவனும் ஏற்கல, அதனாலதான் இது வரைக்கும் நீ டெபாசிட்டே வாங்கல. புரியுதா? இவர் ஏற்கிறாரா இவர் மறுக்கிறாரா? இப்பதாங்க ரொம்ப முக்கியமான பார்ட்டு. இதை தான் நீங்க டூ எக்ஸ்ல வச்சாது முழுசா பாத்துருங்க, யாருமே பேசாத விஷயத்த நம்ம பேசலாம். இந்த சீமானோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் முத்துராமலிங்க தேவர் அவர்களையோ இல்ல காமராஜர் அவர்களையோ இல்லைன்னா rettamalai srinivasan ஐயா அவர்களையோ அயோத்திதாசர் பண்டிதர் அவர்களையோ வந்து தூக்கி கொண்டாடணும், அவங்க வந்து தமிழ் தலைவர்கள், ஆஹ் அவங்க வந்து அவங்களுடைய உழைப்பை வந்து பாராட்டணும், அவங்களுடைய தியாகங்களை கொண்டாடணும் அப்படிங்கிறனாலதான் இவன் தூக்கி சுமந்துட்டு கொண்டாடிட்டு இல்ல. அவனுக்கு பத்துல பதினொன்னாக பெரியாரை ஆக்கணும் அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் முழுக்க முழுக்க சாதி வெறி. அதற்கு உதாரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இடும்பாவன் கார்த்தி அவர்கள். அவரோட விஷயத்துல ஆஹ் அந்த பெண் வந்து மாட்டினப்போ அவங்க முன்னாள் புலிகள்கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இவன் வந்து ஒரு காரணத்துக்காக, seeman ஒரு காரணத்துக்காக வந்து என்ன வேணான்னு சொல்றாருப்பா அப்படிங்கிறப்ப என்ன செய்திகள் வந்துச்சு அப்படின்னா, அந்த பெண்ணை வந்து நம்ம கூட வந்து பட்டியலின பெண்ணுன்னு தான் எல்லா இடத்தையுமே ரெஃபர் பண்ணியிருப்போம். அவங்க வந்து ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்த பெண். அதற்காகவே பறையர் சமூகத்தை சார்ந்த பெண்ணை இடும்பாவன் கார்த்தி கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா கட்சிக்குள்ள வளர விட மாட்டாங்க மத்த சாதியினர் அப்படின்னு சொல்லிட்டு seeman வந்து நீ அந்த பொண்ணை கட்டிக்க கூடாதுன்னு சொல்லி சொன்னாரு. அப்படிங்கறதுல எவ்வளவு பெரிய சாதி வெறி இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, அரியலூர் நினைக்கிற ஒரு போராட்டம் முடிஞ்சிட்டு பிரஸ் மீட்டுக்கா எல்லாரும் கீழே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப பறையர் சமூகத்தை சார்ந்தவரை இவர் அடி அடி அடிச்சாரு. இதே அங்க வேற சமூகத்தினர் சார்ந்தவரை முதுகுல இந்த மாதிரி அடிக்க முடியுமா? பொதுமக்கள் முன்னாடி அவங்களோட கட்சி மத்த உறுப்பினர்கள் முன்னாடி இப்படி அடிக்க முடியுமா? முடியாது. அவர் பறையர் சமூகத்துக்கு நேருங்கிறதுனால இவன் மனசுல சாதி வெறி இருக்கிறனாலதான் அப்படி வந்து அடிக்கவும் செஞ்சான். அதே மாதிரி அதே நபர் வந்து ரொம்ப காலமா வந்து கட்சியில இருக்கிறதாவும், ஆனா வந்துட்டு இவன் வந்து ஒரு நல்ல பதவியே கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு இவனோட ஆடியோ மெசேஜே வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அவங்களுக்கு எல்லாம் வந்து நம்ம வந்து பதவி கொடுத்துட்டோம்னா கட்சியில மத்தவங்க எல்லாம் மதிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி, எல்லாருக்கும் வந்து பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். இதெல்லாம் தான் இவனோட சாதி வெறிக்கு. இது மட்டுமா, இன்னமும் இருக்கே. அதாவது போருன்னு வந்துச்சுன்னா முன்னாடி போய் நிப்பாங்க, அவங்க எல்லாம் தேவரு, அப்புறம் வந்து முதல்ல நிப்பாங்க, அவங்க வந்து முதலியாரு. இப்படிலாம் இவன் நிறைய சாதி சம்பந்தமா சாதியோடைய சர்நேமா ஒழிக்கிறதுக்காக நம்ம எவ்வளவு பாடுபட்டோம்னு நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு வரலாறு இருக்கு. ஆனா இவன் என்ன சொல்லுவான், சாதி பேரை பின்னாடி வந்து பெருமையா போட்டுக்கோன்னு. இதெல்லாம் தான் இவனுக்கு பெரியார பிடிக்காம இருக்கிறதுக்கு காரணம். ஏன்னா இவனோட சாதி வெறிய. சரி, அந்த ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா தமிழுக்காக தமிழ்நாட்டிற்காக உழைத்த தலைவர்கள். ஆனா இவனை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாம் சாதி தலைவர்கள். அதாவது ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொரு தலைவர்கள். அப்கோர்ஸ் அந்த காலத்துல இருந்து சாதியும் இருந்துச்சு, அதனால நிறைய சிக்கலும் இருந்துச்சு. அதனால அவங்களுடைய சமூகத்தை காப்பாற்றுவதற்காக அவங்கள அந்த சமூக அப்ரஸ்ட்ல இருந்து, ஒடுக்குமுறையில இருந்து, அடக்குமுறையில இருந்து அவங்கள வெளியில கொண்டு வர்றதுக்காக ஒவ்வொரு அவங்கவுங்க சமூகத்துல இருக்கிற தலைவர்கள் உருவாகுனாங்க. ஆனா அவங்களாம் தமிழ்நாட்டின் தலைவர்கள் நம்ம பார்க்கும்போது இவன் சாதி தலைவர்களா எடுத்துட்டு, ஓகே தேவரா, ஆஹ் நம்ம வந்து தேவராயா எடுத்துக்கலாம், நாடாரா காமராஜர் ஐயா தான் பெருசு, அவர் தான் வந்து ஆஹ் பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தாரு, ஆஹ் படிக்க வச்சாரு, மத்தவங்க எல்லாம் குடிக்க வச்சாங்க அப்படின்னு பேசுவான்ல, அது அதுக்குதான். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா rettamalai srinivasan ஐயாவையோ அயோத்திதாசர் பண்டிதரையோ வந்துட்டு பறையர் சமூகத்துக்காக, ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக எடுத்துக்குவான். இப்படிதான் எடுத்து பேசிட்டு இருப்பான். இப்படி பேசுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒண்ணும் இல்லைங்க, அடிக்க அடிக்க அம்மிக்கல்லும் நகரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே, அதேதான். இப்போ என்னோட சாதியத்துல இருந்து வந்த தலைவர் எங்க சாதிக்காக போராடினவர், மத்த சமூகத்துக்காகவும் போராடிப்பாங்க, ஆனா நம்ம சமூகத்துக்காக போராடின ஒருத்தர் ஆஹ் இன்னொருத்தர் வந்து புகழ்ந்து பேசும்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அவன் சின்ன சின்ன பொய்ய சேர்த்து சொல்லும் போது நம்ம வந்து பேசாம இருந்துருவோம். நடந்திருக்கும், நம்மளுக்கு தெரியாம இருந்திருக்கும், இல்ல இல்ல எல்லாமே கரெக்டா சொல்லிட்டாரு, ஒண்ணு தெரியாம எக்ஸாகரேட் பண்ணி சொல்றாரு அப்படின்னு இருப்போம்ல, அதுதான் அவனோட பிளஸ். நம்ம அமைதியா இருக்கோம்ல, அந்த அமைதி தான். அந்த அமைதியை பயன்படுத்தி ஒரு தலைவர் இந்த இடத்துல வசதி பேசுவான், அப்புறம் இன்னொரு ஊருக்கு போவான், அங்க போயிட்டு அந்த தலைவர்கிட்ட இருக்கிற சிறப்பு அம்ச அம்சங்களை சொல்லிட்டு அது கூட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் பொய்களை அப்படியே மேல தூவி அங்க வசதி பேசுவான். அப்ப நம்ம அதே மனநிலையில நம்ம தலைவரை தானே பேசுறாங்க, நம்ம ஐயாவை தானே பேசுறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அங்கதான் ஒவ்வொருத்தருடைய மனசுலயும் அவன் சாதிய அழுத்தத்தையும் வெறியும் வந்து பதிச்சுட்டு வரான். இப்படி பதிக்கும் போது நாளைக்கு இன்னொரு இடத்துல இன்னொரு சாதிய அஹ் அங்க இருக்கிற ஒரு மக்களை இழிவா பேசும்போது நம்ம தலைவரெல்லாம் நல்லா தானே பேசினாரு அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வரனால நம்மளுக்குள்ள இருக்கிற சுயமரியாதையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு நம்ம இவன் பின்னாடி போக ஆரம்பிப்போம். அங்கதான் நம்ம பெரியாரையும் நம்மளுடைய சுயமரியாதையும் நம்ம இழந்துட்டு இருப்போம். அதுதான் rss ஓட அஜெண்டா. நேரடியா அவங்க தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாம இவனை மாதிரி ஈன பறவைங்க கிட்ட இங்க மத அரசியல் செல்லுபடி ஆகாதுங்கிறனால சாதி அரசியல் பண்ண வைக்கிறாங்க. சாதியுமே நம்ம சொல்றதுக்கு கூச்சப்படுற தமிழ்நாடு. ஏன்னா நம்மளுக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறத பெரியார் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. அதையே அசைச்சு பார்க்கணும் அப்படின்னா எப்படி அசைக்க முடியும்? நம்மளுடைய தலைவர்களை வச்சே நம்ம அசைக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு சொன்னா இன்ன வரைக்கும் நம்மளுக்கு சூடு சொரணை வராம இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு ஒரு உதாரணம் எடுத்து சொல்றேன். அந்த உதாரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமானாவை இப்ப இவன் எவ்வளவு அசிங்கமா பேசுறான், நம்மளுக்கு யாருக்காவது சூடு சொரணை இருக்கா? ஏன் இருக்க மாட்டேங்குது அப்படின்னா, அவன் வந்து எப்ப பார்த்தாலும் rettamalai srinivasan, அயோத்திதாசர் என்னோட தாத்தா, என் பாட்டன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது நமக்குள்ள இருந்தே கஷ்டப்பட்டு முப்பத்தஞ்சு வருடங்களாக கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து நம்மளோட சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சிட்டு வெளியில வந்துட்டு இருக்கிற தன்னுடைய கட்டமைப்பை தானே கட்டமைச்சு வந்துட்டு இருக்கிற ஒரு தலைவர். அந்த தலைவரை இன்னைக்கு அசிங்கப்படுத்தும் போது நம்ம யாருக்குமே வந்து ரோசமே வரல பாத்தீங்களா? எதுவுமே கேட்க மாட்டேங்கிறோம்ல. அதுதான் இவனோட பிளஸ், இவனோட ஸ்பெஷாலிட்டியே. இன்னமும் நீங்க கண்ணை மூடிட்டு இருந்துட்டு உங்கள்ல இருந்து உருவான, உன்னில் உருவான உனக்கான ஒரு தலைவனை இவன் அசிங்கப்படுத்திட்டு இருக்கதையும் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா எவ்வளவு மண்டை மழுங்கி நம்ம போயிருக்கோம், சாதி வெறியில ஊறி போயிருக்கோம். நமக்குன்னு ஒரு பெரிய ஐகானிக் தலைவர் இருந்தா போதுங்கிற எண்ணத்துக்கு நம்ம சாட்டிஸ்ஃபைட் ஆயிருக்கோம் அப்படின்னா அது அவனோட சக்சஸ் தானே. இன்னைக்கு இவனோட கட்சிக்காரன் ஒருத்தன் என்ன பண்றான், சாதிய வன்கொடுமை, ஒரு ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் காதலிக்கிறாங்க. அந்த ஆணுடைய ஆண் உறுப்பை வந்து அவ்வளவு வந்து நாஸ்தி பண்ணியிருக்கானுங்க. அந்த நபர் வந்து பழைப்பாரா இல்லையா அப்படிங்கிற சூழ்நிலையை உண்டு பண்ணியிருக்காங்க. அதாவது முக்குலத்தர் சமூகமும் கவுண்டர் சமூகமும் நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து இந்த சாதி வெறி பிடிச்சவனை, இந்த seeman என்னங்கிற சாதி வெறி பிடிச்சவன் பதவியில இருந்து அவன் கட்சியில இருந்து நீக்குனாரானா இன்னைக்கு வரைக்கும் நீக்கல அப்படிங்கறதான் செய்தி. இப்ப யாருக்கு யாருக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டு இருக்கான் அப்படின்னா, ஒரு முக்குலத்தருக்கும் கவுண்டருக்கும் ஒரு சண்டையை மூட்டி விடுறாங்க. இதெல்லாம் தானே rss எதிர்பார்க்குது. தமிழ்நாடு நல்லா நிம்மதியா இருந்துடக்கூடாது, அப்ப மத பிரச்சனையை கொண்டு வர முடியல, அப்ப சாதியை வச்சு அடிங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து அஹ் சாதி முழுசாலாம் போயிடல, நம்மளுக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரத்துல இருக்கு. ஆனா வெளியில சொல்றதுக்கு அசிங்கம், அதாவது சாதி பேரை போட்டுக்கிட்டா அசிங்கம் அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து சாதி நீ என்ன சாதி நேரடியா கேட்டா அசிங்கம் அப்படின்னு ஃபீல் பண்ற அளவுக்கு நம்மள ஒருத்தர் கொண்டு போய் நிப்பாட்டி இருக்கிறாருன்னா ஒரு பெரியார். ஆனா நம்மளுக்குள்ளேயும் சாதிகள் வந்து உறங்கிட்டு தான் இருக்கு. அதை உசுப்பேத்தி விட்டு உசுப்பேத்தி விட்டு இப்போ எல்லாரும் அடிச்சுக்கிட்டா ஊருக்கு இப்படி நாலு சாதி அடிச்சுக்கிட்டா போதும்ல, அதான் கொண்டாட்டம் தான். rss கொண்டாட்டம் தான், சீமானுக்கும் பணம் போய் வந்துரும் கொண்டாட்டம் தான், வேற என்ன?